இந்திய நாட்டின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை தென்சென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் கோயம்பேடு சி. துரைமாணிக்கம் தலைமையில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் கோயம்பேடு சுற்றுவட்டார சுதேசி வணிக நல சங்க தலைவர் எஸ். கே. சுப்பையா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை மாநில பொதுச் செயலாளர் மிஸ்மர் காந்தன் வெள்ளையன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் விருகை சே. சிவா, மாவட்ட பொருளாளர் டிஎஸ்பி விவேகானந்தன், மாநில இணை செயலாளர் படப்பை RSM Suresh, சட்ட ஆலோசகர்கள் ஜே. ஸ்டான்லின், ஏ. சார்லஸ், மாவட்ட துணைத் தலைவர்கள் S. Ponraj, Alvar Mahesh, J. T. Sundar Singh, வ. பெ. ரா. பால்பாண்டியன், மாவட்ட துணை செயலாளர்கள் Umari K. Balu, U. Paramasivan, M. Samiyappan, R. Rajaselvam, P. Balakrishnan, மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் ஆர். சுரேஷ் என்கின்ற அப்பு, க. சரவணன் மற்றும் Punniyamoorthy, R. Gurusamy, M. Jeevakani, K. Suresh, வழக்கறிஞர் MC. Lenin மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.